முருகதா சார் நான் நீங்கள் சொன்னீங்க கேப்டன் பிரபாகரன் நீங்கள் நிறையா ரிப்பீட் ஆடியன்ஸாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்ட்டு நான் அப்படி பார்த்த படம் வந்து ரமணா சார் ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் நீங்கள் ரமணா டூ என்னை வச்சு எடுக்கணுன்றீங்க தேங்க்யூ ஸோ மச் இட் மீன்ஸ் அ லாட் டு மீ சார் ஏன்னா என்னோடய ஒன் ஆஃப் த ஃபேவரட் நான் ரமணா நான் கிட்ட கூட சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி நிறையா இன்டர்வியூஸ்லையும் கேட்டிருக்காங்க உனக்கு ரீமேக் பண்ணணுன்னா எந்த ரெண்டு படம் இல்லை எந்த இது படம்னா எனக்கு ஃபஸ்ட்டு சத்திரியன்னு அதுக்கு அடுத்து எனக்கு ரமணா தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அதே மாதிரி கேமராமேன் சார் நீங்கள் நான் உங்கள் நீங்கள் என்னமோ நீங்கள் சொல்லி நம்ம ஷூட்டிங்கில் நிறையா பண்ணியிருக்கோம் பட் அவுட்புட் நான் இப்போ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எக்ஸ்ட்ராட்னரி சார் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க சார் அண்டு இதில் நாங்கள் ஷூட்டிங் நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டுருக்கோம் எப்படின்னா இந்த ரெயின் சீக்வென்ஸ் ஃபைட்டு பார்த்தீங்க இல்லையா அது நாங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ரெயின் இருக்காது நாங்கள் ஷூட்டிங் ஆரம்பிச்சோம் ஃபைட் சீக்வன்ஸ் செட் பண்ணிவிட்டாங்க திடீர்னு மழை பெஞ்சு ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு எல்லாம் கிளம்பிட்டோம் டெய்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் இருக்குமா அஞ்சு ஆறு நாள் டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு நானும் டேரக்டரும் வெளியே ஸ்க்ரீனை திறந்து எட்டி பார்த்துக்கிட்டே இருப்போம் மழை பெய்யுமா பெய்யாதான்ட்டு ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும் நான் கேட்டேன் டேரக்டர்கிட்ட இதை பேசாமல் ரெயின் எஃபெக்டாக மாற்றிடலாமான்ட்டு அவர் என்றைக்கு ரெயின் எஃபெக்டாக மாற்றின மாற்றினாரோ அணியிலிருந்து மழை பெய்யறதுன்னு நின்றுச்சு ஸோ அந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் நிறையா இது இந்த படத்தில் இருந்துச்சு அதையும் மீறி இந்த படம் நல்லா முடிச்சு ஒரு ஃபைன் ஸ்டேஜஸ்க்கு வந்தாச்சு இப்போது நம்ம இங்கே ஆடியோ லான்ச்சுக்கு வந்துச்சு இருபத்தி மூணாந்தேதி படம் வருது இதையும் ந இதுலேயும் நிறைய பிரச்சனை இருந்தது நிறைய தடை இருந்தது இந்த படம் எனக்கும் சரி அன்புக்கும் சரி ஒரு பெரிய லெசன் இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை இருக்குது வெறும் சினிமா எடுக்கிறது வந்து இது ஈஸி அதை எப்படி வெளியே நம்ம மக்களுக்கு சேர்க்குறோன்றது அடுத்த ஒரு பெரிய ஒரு இது இருக்குது அதில் என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றத ஒரு பெரிய லெசன் ரெண்டு பேரும் கற்றுக்கிட்டோம் இப்போ ஆடியோ லான்ச்சுக்கு வந்தாச்சு டுவெண்ட்டி த்ரீ நாங்கள் தேட்டருக்கு வருவோம் நீங்கள் மக்கள் ப்ரெஸ் மீடியா கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும் நான் அதான் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன் மீண்டும் நான் இன்னும் பெட்டராக வாங்கிட்டே வருவேன் நீங்கள் எல்லோரும் தேட்டருக்கு போய் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும் இது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும் ஸோ நன்றி வணக்கம் சாரி அதே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு பெரிய பாகியம் என்னோட ஃபஸ்ட்டு படத்தில் வந்து கார்த்திக் ராஜா சாரோட ஒர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் இளையராஜா சார் நெக்ஸ்ட்டு யுவன் சங்கர் ராஜா சார் ஸோ ராஜா சார்ல இருக்க எல்லா நான் நான் இதை சின்ன வயசில் இருக்கும்போது நினச்சிருக்கேன் ஏன்னா அப்பா சொல்வார் நாங்கள் ரொம்ப க்ளோஸ் இது எல்லாம் நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது கார்த்திக் ராஜா சாரோட பண்ணும்போது என்னோட ஃபர்ஸ்ட் தாட்டை இதுவாக தான் இருந்துச்சு என்னைக்காச்சும் ஒரு நாள் இளையராஜா சார் கூட ஒர்க் பண்ண முடியுமா இல்லாட்டிக்கா யுவன் சங்கர் ராஜா சார் கூட ஒர்க் பண்ண முடியுமான்னு தான் நான் நினச்சேன் நினச்சபடியே எனக்கு வந்து இது அமைஞ்சிருக்கு அப்பாவோட ஆசீர்வாதனால தான் நடந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி இளையராஜா சார் ரொம்ப ஸ்வீட் நான் எல் எத்தனை வாட்டி நாங்கள் அங்கே போய் நாங்கள் சாங்ஸ் நாங்கள் பார்த்தாலும் ரீரெக்கார்டிங் ஆடியோ உட்காந்தாலும் அவர் அன்புக்கு ஏற்ற மாதிரி அவர் அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கொடுத்தாரு நானும் இது வரைக்கும் ரெண்டு மூணு வாட்டி பார்த்துருக்கேன் பேசியிருக்கேன் படத்துக்கு நான் நானும் இன்னும் படத்தை பார்க்கல இன்னை தான் படத்தை பார்க்கணும் ஸோ மியூசிக்ஸ் ரெண்டுமே அற்புதமாக வந்திருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் தேங்க்யூ பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்